நம்ம சில குறிப்பு தான் நம்ம ஜெபிக்க போறோம். எனக்கு நீங்களும் உங்களால டைம் இருக்கும்போது இப்படி ஜெபம் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து கண்டிப்பா ஜெபம் தேவை, நம்ம தேசத்துக்கு ஜெபம் தேவை. எல்லா மக்களும் ரட்சிக்கப்படணும். அப்புறம் நிறைய மக்கள் அழிந்துகிட்டு இருக்கிறாங்க ஆக்சிடென்ட்ல. நிறைய மக்கள் வந்து பாலியல் தொல்லையில ரொம்ப கஷ்டப்படுறாங்க. சின்ன பிள்ளைங்க முதற்கொண்டு என்ன செய்ய முடியல, தைரியமா வெளியே போக முடியல, வயசானவங்களே வெளியே வர முடியல. 80 வயசுக்காரங்களை கூட கொண்டு போய் என்ன செஞ்சிடறாங்க, பாலியல் தொல்லை கொடுத்துடுறாங்க. அதனால 80 வயசு அப்படின்னு யாரையும் அவங்க இதுங்களை விட மாட்டேங்க. பிசாசு அப்படியே அலையிறான். யாரையும் சொல்றதுல நம்ம தப்பு இல்லை, பிசாசு பண்ற வேலை தான். அதனால நம்ம ஜெபிக்கிற பிள்ளைங்க ஜெபிக்க ஜெபிக்க அந்த கிரியைகள் கட்டப்படும், அந்த பிசாசு கிரியையெல்லாம் கட்டப்படும். அந்த பிசாசு கிரியில் அழிக்கப்பட்டுட்டாலே போதும், ஆண்டவர் எல்லாற்றையும் ஜெயித்து கொடுப்பாரு. கண்களை மூடி ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரிசுத்தமுள்ள பரலோக தகப்பனே, இந்த வேளைக்காக நன்றி செலுத்துறேன் ஏசப்பா. துதிக்கிற தகப்பனே, துதிக்கிற தகப்பனே, துதிக்கிற தகப்பனே, துதிக்கிற தகப்பனே, துதிகள் மத்தியில் வாசிக்கிறவரே, நன்றி செலுத்துறேன் ஏசப்பா. வானத்துக்கும் பூமிக்கும் சகல அதிகாரம் உள்ளவரே, உமக்கு ஸ்தோத்திரப்பா. விண்ணப்பத்தை ஜெபத்தை கேட்கிறவரே, ஜெபத்தை கேட்டு ஆசீர்வதியும் ஆண்டவரே. இந்த நாளிலே தகப்பனே ஸ்தோத்திர ஜெப ஆவியை தாங்கப்பா, விண்ணப்பத்தின் ஆவியை தாங்கப்பா. என்னென்ன குறிப்புக்காக ஜெபிக்கிறீங்களோ கர்த்தருடைய ஆவியால கிரியை செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறேன். ஆசீர்வதிங்கப்பா. கடன் பாரத்தோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு கடன் பாரத்தை நல்ல ஒரு விடுதலை கொடுங்க ஏசப்பா. கடன் பாரத்தை அமிழ்த்து கொண்டு தகப்பனே அதுல இருந்து விடுதலை பெற முடியாதபடி கண்ணீர் வடிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் கர்த்தருடைய பலத்த கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன்யா. என்ன செய்வனோ என்று சொல்லி முழித்து கொண்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு கர்த்தர் ஒரு வல்லமை வெளிப்படட்டும் சுவாமி. சீக்கிரமா இந்த கடன்ல இருந்து அடைக்கு கடன் பாரத்தை விடுதலையாக்கப்பட்டு சாட்சியா எழும்பட்டும்யா. கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியா நான் ஜெபிக்கிறேன். கர்த்தருடைய பலத்த கரம் ஆளுகை செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறேன்யா. ஆண்டவரே உமக்கு நன்றி செலுத்துறேன் ஏசப்பா, நன்றி செலுத்துறேன் ஏசப்பா. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரப்பா. ஊழியம் செய்யற பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன். ஊழியம் செய்யற ஒவ்வொரு பிள்ளைகளையும் என் கர்த்தருடைய கரத்துல ஒப்பு கொடுத்து நான் ஜெபிக்கிறேன். பரிசுத்தப்படுத்தி ஆவியானவர் ஆளுகை செய்யுங்கப்பா. ஊழியக்காரங்களை நீர் ஆசீர்வதியும் ஆண்டவரே. ஊழியக்காரங்களை ஆசீர்வதிங்கப்பா. ஊழியம் செய்யற ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதிங்கப்பா. ஊழியம் செய்யற குடும்பங்களை ஆசீர்வதிங்கப்பா. தூரிஷாக்கா தேரி மகதரபா ரீகபா. ஊழியம் செய்யற ஒவ்வொரு குடும்பத்தையும் பரிசுத்த ஆவியானவர் ஆளுகை செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறேன். பாதுகாத்துக்கொள்ளுங்கப்பா. பிள்ளைகள் உங்க பலத்தால் இடைக்கட்டுங்க ஏசப்பா. எந்த பிள்ளையும் சோர்ந்து போக கூடாதப்பா, தளர்ந்து போக கூடாதப்பா. ஊழியத்துல தகப்பனே பிள்ளைகள் உற்சாகமா எழும்ப வேண்டும் தகப்பனே. உம்முடைய பலத்த கரம் பொறுப்பெடுத்து ஆசீர்வதிக்க வேண்டுமா ஜெபிக்கிறேன்யா. முடிவு பரியந்தம் இந்த பிள்ளைகள் நிலைத்திருக்கணும்ப்பா, நிலைத்து நிற்கணும்ப்பா, நிலைத்து நிற்கணும்ப்பா. உம்முடைய ஆண்டவரே முடிவு பரியந்தம் நிலைத்து நிற்பவனே ரட்சிக்கப்படுறான்னு சொன்னீங்க ஏசப்பா. ஒவ்வொரு நாளும் தகப்பனே ரட்சிக்கப்பட்டு கொண்டே இருக்கணுமே சுவாமி. கர்த்தருடைய கல்வாரி ரத்தத்தினால ஒவ்வொரு பிள்ளைகளையும் கழுவி பரிசுத்தப்படுத்தி ஆசீர்வதிங்கப்பா. ஊழியம் செய்யற ஒவ்வொரு குடும்பத்தையும் பரிசுத்தப்படுத்துங்க. ஆவியானவர் ஆளுகை செய்யுங்க. உங்க பலத்தால் இடைக்கட்டுங்கப்பா. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும்யா. பிள்ளைகள் மேலே மகிமைப்படட்டும்யா. உம்முடைய செய்கிற பிள்ளை நிமித்தம் தகப்பனே, அநேக லட்சக்கணக்கான மக்கள் ரட்சிக்கப்படட்டும் ஏசப்பா. அவங்க செல்லுகிற இடம்லாம் ஒரு எழுப்புதல் தீ பற்றி பிடிக்கட்டும், அவங்க வல்லமை வெளிப்பட வேண்டுமா நான் ஜெபிக்கிறேன். கர்த்தர் செய்ய போற கிருபைக்காக நன்றி. ஆசீர்வதிங்க ஏசா ஜெபிக்கிறையா. ஜான் ஜெபராஜ் அவங்களுக்காக ஜெபிக்கிறையா. பிள்ளை ஆசீர்வதிங்க ஆண்டவரே, நீர் ஆசீர்வதிங்க தகப்பனே. ஆண்டவரே கர்த்தாவே, உம்முடைய பிள்ளை தகப்பனே, எவ்வளவு போராட்டத்து மத்தியில உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய ஊழியத்தை செய்து கொண்டிருக்காங்கப்பா. ஆண்டவரே, இந்த தற்கொலை எண்ணங்கள் இனிமேல் அவங்களுக்கு வரவே கூடாது. இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிற, அதை கடிந்து ஜெபிக்கிறோம்ப்பா. ஆண்டவரே, உம்முடைய பிள்ளை தகப்பனே உற்சாகத்தோடு ஊழியம் செய்யணும்ப்பா, பலத்தோடு, உம்முடைய முழு பலத்தோடு ஊழியம் செய்யணும்ப்பா. உம்முடைய பிள்ளை நீர் ஆசீர்வதிங்க தகப்பனே. ஜான் ஜெபராஜ் குடும்பத்தை ஆசீர்வதிங்க ஆண்டவரே. ஜான் ஜெபராஜ் குடும்பத்தை ஆசீர்வதிங்கப்பா. உங்க மனைவி பிள்ளையை ஆசீர்வதிங்கப்பா. கர்த்தருடைய பலத்த கரம் பொறுப்பெடுத்துக் கொள்ளும்படியா ஜெபிக்கிறையா. மாம்ச சிந்தை மரணம் என்று பார்க்கிறோம் ஐயா. அது நரகத்துல கொண்டு தள்ளி விடும் தகப்பனே. கர்த்தாவே ஸ்தோத்திரம். ஆவியின் சிந்தையை நித்திய ஜீவன் பார்க்கிறோம் ஐயா. ஆவியில ஆண்டவரே, ஆவியில விட ஆண்டவரே, ஆவியில பிறந்த பிள்ளைகளா இருக்கணும். ஆவியானவருடைய வழிநடத்தல் இருக்கட்டியா. அப்பதான் நித்திய ராஜ்யத்துக்குள்ள பரலோகத்துக்குள்ள போக முடியும் தகப்பனே. சோத்திரப்பா, சோத்திரப்பா, சோத்திரப்பா. கர்த்தாவே, இதை குழப்புகிற பிசாசு கிரியை கட்டி ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தை கட்டி ஜெபிக்கிறேன். இயேசுவை கட்டி ஜெபிக்கிறையா. ஆண்டவரே, ஆண்டவரே, இந்த பிள்ளை ஆசீர்வதிங்க ஆண்டவரே, ஆசீர்வதிங்கப்பா. ஆவியில வளர கிருபை செய்யுங்கப்பா. ஆவிக்குரிய வாழ்க்கை வளர கிருபை செய்யுங்கப்பா. ஆவியில அனலா இருங்க, கர்த்தருக்கு ஊழியம் செய்யுங்கன்னு சொன்னீங்களே ஏசப்பா. ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர்ந்து பெருகட்டும், அனலா இருக்கட்டும்ப்பா. உம்முடைய பிள்ளைகளை கண்ணின் மணி போல காத்துக்கொள்ளுங்கப்பா. அவங்கள, உங்க மனைவி பிள்ளையை ஆசீர்வதிங்கப்பா. அவங்க பெற்றோரை ஆசீர்வதிங்கப்பா. உடன் பிறந்த எல்லாத்தையும் ஆசீர்வதிங்கப்பா. அவங்களுடைய பிள்ளைகள் போக்குவரத்து எல்லாம் பாதுகாத்துக்கொள்ளுங்க ஏசப்பா. ஊழியத்தை உற்சாகமா செய்ய அவங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. ஆசீர்வதிக்கும்படியா ஜெபிக்கிறையா. ஆண்டவரே கர்த்தாவே, அவங்கள மாதிரி இன்னும் ஊழியம் செய்றவங்க கர்த்தருடைய கரத்துல ஒப்பு கொடுக்குறப்பா. இன்னும் ஊழியம் செய்யற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஏசப்பா கரத்துல வைக்கிறப்பா. ஊழியம் செய்றவங்க உற்சாகமா ஊழியம் செய்யட்டுப்பா. உம்முடைய ஊழியத்தை செய்யற பிள்ளைகள் உற்சாகமா ஊழியம் செய்யட்டுப்பா. உங்க பலத்தால் இடை கட்டுங்கப்பா. உங்க பலத்தால் நீங்க இடை கட்டுங்கப்பா. உங்க பலத்தால் இடை கட்டுங்கப்பா. உங்க பலத்தால் இடை கட்டுங்கப்பா. எல்லாம் உம்முடைய ஊழியத்தை செய்யற எல்லா பிள்ளைகளையும் உங்களுடைய பலத்தால் இடை கட்டி நீர் ஆசீர்வதிக்க வேண்டுமா நான் ஜெபிக்கிறேன். கர்த்தருடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிற ஆவியானவர் முழுமையா உங்களுடைய பிள்ளைகளை மறைச்சு கொள்ளுங்கப்பா. நீங்க வெளிப்படுங்கப்பா, நீங்க வெளிப்படுங்கப்பா. ஊழியம் செய்யற பிள்ளைங்க நீங்க வெளிப்படுங்கப்பா. உண்மை உத்தமத்தோடு உம்முடைய ஊழியத்தை செய்யட்டும் தகப்பனே. பெயருக்காக புகழுக்காக செய்யாதபடி ஐயா, உண்மை உத்தமத்தோடு கர்த்தாவே உம்முடைய ஊழியத்தை செய்ய உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் கிருபை கொடுக்கும்படியா நான் ஜெபிக்கிறேன். கர்த்தர் செய்யுங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறேன் நல்ல தகப்பனே, ஆமெனையா. ஆசீர்வதிங்கப்பா, ஆசீர்வதிங்கப்பா. ஊழியம் செய்யற பிள்ளைகள் உற்சாகமா ஊழியம் செய்யட்டுப்பா. உண்மை உத்தமத்தோடு ஊழியம் செய்யட்டுப்பா. என் கர்த்தருடைய ராஜ்யம் கட்டப்பட வேண்டும் என்ற பாரத்தோடு ஊழியம் செய்யட்டுங்க. அப்படியே கர்த்தர் செய்வீராகப்பா. உம்முடைய பலத்த கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன். கர்த்தர் மகிமைப்படுங்க. இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறேன் நல்ல தகப்பனே, ஆமென். நன்றி செலுத்துறேன்ப்பா. திருச்சபைக்காக ஜெபிக்கிறையா. திருச்சபை இயேசுவா கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன், ஜெபிக்கிறையா. திருச்சபை ஆவியானவர் ஆளுகை செய்யுங்கப்பா. திருச்சபையில ஒரு எழுப்புதல் தீ பற்றி பிடிக்கட்டையா. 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 திருச்சபை ஆவியானவர் ஆளுகை செய்யுங்கப்பா. திருச்சபை ஆசீர்வதிங்கப்பா. திருச்சபை ஆசீர்வதிங்கப்பா.
ஆவியானவர் ஆளுகை செய்யுங்க. ஒரு எழுப்புதல் பற்றி பிடிக்கட்டையா. எல்லா குருவானவரை ரட்சிங்க ஏசப்பா, குருவானவரை ரட்சிங்க ஏசப்பா, குருவானவரை ரட்சிங்கப்பா. எல்லா குருவானவர்களையும் கர்த்தர் பரிசுத்தப்படுத்துங்கப்பா. உங்களுடைய பாதத்தை பயபக்தியோடு தேட கிருபை செய்யுங்க ஏசப்பா. உங்களுடைய பாதத்துல மணிக்கணக்க காத்திருக்க வைங்க தகப்பனே, காத்திருக்க வைங்கப்பா. அவனை கொடுக்கிற வார்த்தைகளை எடுத்து தகப்பனே திருச்சபை மக்களுக்கு அன்று கொடுக்க கிருபை கொடுப்பீராக நான் ஜெபிக்கிற தகப்பனே. மிருக குணம்ல குணமா ஆண்டவரே சோதனை மேய்ப்பனா இருக்காதபடி கர்த்தாவே சோதரையா நல்ல தகப்பனே திருச்சபையில இருக்கிற மக்களெல்லாம் நல்லபடியா நடத்துகிற நல்ல ஒரு மேய்ப்பனா இருக்க கிருபை செய்யுங்கப்பா. திருச்சபை பிள்ளைகள் அங்கெங்கும் செதறி போக கூடாது. இந்த ஆத்மா விலையேற பெற்றது, ஆத்மா அருமையானது என்று அறிந்து ஐயா இந்த ஆத்மாக்களை குறித்த ஒரு பாரம் ஒவ்வொரு குருவானவர்களுக்கும் வேண்டும் தகப்பனே. கர்த்தருடைய கருத்துல ஒப்பு கொடுக்கிறையா. கர்த்தர் கிரியை செய்யுங்கப்பா. மேய்ப்பனானவன் தகப்பனை மிருக குணங்களாக இருக்காதபடி காத்துக்கொள்ளுங்க ஏசப்பா. அவன் மிருக குணமா இருந்தான்னா மந்தையில கிடக்கிற ஆடுகள் செதறி போயிரும் சொல்லி வேதத்துல பாக்குறேன் ஐயா. ஒரு ஆத்மா மனம் திரும்பினா பரலோகத்துல மிகுந்த சந்தோஷம் என்று வேதத்துல பாக்குறோம் ஐயா. தூதர்கள் மத்தியில மிகுந்த சந்தோஷம் உண்டாகுதப்பா. ஆண்டவரே அந்த கிருபை பாக்கியத்தை இவங்க இழந்து விடாதபடி பாதுகாத்துக்கொள்ளுங்க ஏசப்பா. ஒரு நாள் நியாயத்துக்கு நல்ல கணக்கு எடுப்பீரப்பா. அதனால அவங்க வெட்கப்பட்டு நரகத்துல அக்கினியில தள்ளப்பட்டு விடாதபடி கர்த்தாவே ஸ்தோத்திரப்பா. இந்த நாட்கள் ஆத்தும பாரத்தோடு ஊழியம் செய்ய வேண்டுமே என்ற பயபக்தியோடு என் கர்த்தருக்கு முன்பாக நடுக்கத்தோடு கர்த்தாவே அவங்க ஊழியத்தை செய்ய உதவி செய்யுங்க ஏசப்பா. அடுத்தவங்களுக்கு தகப்பனை பிரசங்கத்தை பண்ணி தான் நம்ம ஆத்மாவை நஷ்டப்படுத்தி விடாதபடி காத்துக்கொள்ளுங்க ஏசப்பா. உலகம் முழுவதையும் நீ ஆதாயப்படுத்தி கொண்டால் தன் ஆத்மாவை நஷ்டப்படுத்தினா லாபம் என்னன்னு வேதத்தை பாக்குறையா. எல்லாத்துக்கும் தகப்பனை சுவிசி சொல்றேன்னு சொல்லிட்டு தன்னுடைய ஆத்மாவை மாயைக்கு ஒப்பு கொடுக்காதபடி பாதுகாத்துக் கொள்ளும்படியா நான் ஜெபிக்கிறேன். ஆசீர்வதிங்கப்பா, திருச்சபையை ஆசீர்வதிங்கப்பா, திருமண்டலத்தை ஆசீர்வதிங்கப்பா, ஊழியக்காரங்க ஆசீர்வதிங்கப்பா, குருவானவர்களை ஆசீர்வதிங்கப்பா, திருச்சபை ஆண்டவரே சபை ஊழியர்கள் எல்லாம் பரிசுத்தப்படுத்தி ரட்சிங்கப்பா, கோயில் குட்டியார்களை ரட்சிங்க ஏசப்பா, கமிட்டி மெம்பர்கள்லாம் ரட்சிங்க ஏசப்பா. உமக்கு பயப்படுற பயம் நடுக்கமா எல்லா திருச்சபைக்கும் வரட்டுப்பா, எல்லா திருச்சபைக்குமே வரட்டுப்பா. உமக்கு பயப்படுற பயம் நடுக்கம் ஆண்டவரே உமக்கு கொடுக்கிற கனம் எல்லா திருச்சபைகளையும் இறங்கி வர வேண்டுமா நான் ஜெபிக்கிறேன். கர்த்தரை செய்யுங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறேன் நல்ல தகப்பனே, ஆமென் ஐயா. ஒரு எழுப்புதல் பற்றி பிடிக்கட்டையா, உலகம் முழுவதும் ஒரு எழுப்புதல் பற்றி பிடிக்கட்டியா, எல்லா தலைவர் மத்தியிலையும் ஒரு எழுப்புதல் பற்றி பிடிக்கட்டியா, எல்லா நாட்டு தலைவர்களுக்காக, தேச தலைவர்களுக்காக, உலகம் முழுவதும் இருக்கிற எல்லா நாடுகளுக்காக, எல்லா தேசங்களுக்காக ஜெபிக்கிற எல்லா தலைவர்களையும் கர்த்தர் தொடுமாண்டவரே, தொடுமாண்டவரே, தொடுமாப்பா. தொட்டு நீங்க ரட்சித்து உங்க பிள்ளைகளை நீங்க மாற்ற வேண்டுமா நான் ஜெபிக்கிறேன். கர்த்தருடைய கருத்துல ஒப்பு கொடுக்க ஆசீர்வதிங்கப்பா. கர்த்தருடைய நாமத்துக்கு விரோதமா எழும்புகிற மக்கள் எல்லாம் ஏசப்பா கர்த்தர் ஒப்பு கொடுக்கிறேன் ஜெபிக்கிறியா. உமக்கு மறைவானது ஒன்றுமே இல்லப்பா. ஆண்டவரே கர்த்தாவே, உலக மக்கள் ஆண்டவரே உம்மை அறியாத மக்கள் என்ன செய்கிறார்கள் என்று நீர் அறிவீர் கர்த்தாவே. ஐயா பரலோகத்துல நீர் இருக்கிற பூமியை மனுப்புத்திரருக்கு கொடுத்தேன்னு சொன்னீரப்பா. ஆண்டவரே மனுப்புத்திரவின் கண்கள் நோக்கமா இருக்குன்னு சொன்னீரப்பா.
ஆண்டவரே, உம்முடைய நாமத்துக்கு விரோதமா எழும்புகிற ஒவ்வொரு மக்களையும் கர்த்தர் சந்திக்க வேண்டுமா ஜெபிக்கிறையா. சவுலை சந்தித்தது போல தகப்பனே, தகப்பனே ஸ்தோத்திரம், தேச தலைவர்களை சந்தியும் ஆண்டவரே. உம்முடைய நாமத்துக்கு விரோதமாய் தகப்பனே எழும்பி கூட்டம் கூடுகிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் சந்தியும் ஆண்டவரே, சந்தியும் ஆண்டவரே, சந்தியும் ஆண்டவரே. உமக்கு பயப்படுற பயத்தை நீர் கொடுக்கும்படியா நான் ஜெபிக்கிறேன். கர்த்தர் இந்த ஜெபத்தை கேட்டு ஜெயம் தருகிறதுக்காக ஸ்தோத்திரம். தொடர்ந்து பொறுப்பெடுத்து நடத்துங்கப்பா. கர்த்தர் மகிமைப்படுங்க, கர்த்தர் ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவரே, எங்களுடைய குறைகள் குற்றம் எது இருந்தாலும் மன்னிச்சிருங்கப்பா. பாவங்கள் மீறுதல் எது இருந்தாலும் மன்னிங்கப்பா. எங்களை நாளுக்கு நாள் பரிசுத்தப்படுத்தும் ஆண்டவரே, பரிசுத்தப்படுத்துங்கப்பா. எங்களை பரிசுத்தப்படுத்துங்கப்பா, எங்களை பரிசுத்தப்படுத்துங்கப்பா. எங்களோடு இணைஞ்சு ஜெபிக்கிற மக்களை எழுப்பி தாங்க ஏசப்பா. எங்களோடு இணைஞ்சு ஜெபிக்கிற பிள்ளைகளை கர்த்தர் எழுப்பி தாங்க தகப்பனே, எழுப்பி தாங்க தகப்பனே. எங்களோடு ஜெபிக்கிற மக்களை எழுப்பி தாங்கப்பா. என் மருமக்களை எழுப்பி தாங்கப்பா. ஆண்டவரே, அவளுக்கு நேரம் கிடைக்கிற நேரம் வந்து இந்த ஜெபத்துல கலந்து கொள்ள அவளுக்கு உதவி செய்யுங்க ஏசப்பா. இன்னும் வேற பிள்ளைகளும் கர்த்தாவே இந்த ஜெபத்துல கலந்து கொள்ள வேண்டுமானால் கர்த்தாவே ஆண்டவரே, நீர் சித்தமான அவளை கூட்டி சேர்க்க வேண்டுமா நான் ஜெபிக்கிறேன். கர்த்தருடைய கரத்துல ஒப்பு கொடுத்து நான் ஜெபிக்கிறேன். கர்த்தர் பொறுப்பெடுத்து நடத்துங்க, மகிமைப்படுங்க, ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் ஜெபத்தை கேட்டதுக்காக ஸ்தோத்திரம் ஐயா. ஜெபத்தை கேட்டு ஜெயம் தந்த தேவனுக்கு கோடி ஸ்தோத்திரப்பா. தொடர்ந்து கர்த்தர் பொறுப்பெடுத்து நடத்தும். மகிமைப்படுங்க. எல்லா துதி கனங்களையும் கர்த்தருக்கு செலுத்துறேன். ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, முழு உள்ளமும் பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென், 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 ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எல்லாரும் வீடுகளிலும் ஜெபிங்க. கர்த்தர் பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வருவார். ஒருவர் அழிந்து போறது தேவ சித்தமே இல்லை. எல்லா மக்களும் மனம் திரும்பணும், எல்லா மக்களும் ரட்சிக்கப்படணும், எல்லாரும் பரலோக ராஜ்யத்துக்குள்ள வரணும். அதான் ஆண்டவருடைய சித்தம். எரி நரகத்துல அக்கினி கடல்ல தள்ளப்பட்டுறக்கூடாது. எல்லாரும் முழங்கால் போட்டு ஜெபம் பண்ணுங்க. எல்லாரும் ஜெபம் பண்ண, முழங்கால் போட்டு ஜெபம் பண்ணி எல்லாரும் கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்க. ஏசு ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.